தமிழகத்தில் செயல்படும் கல் குவாரிகளை முறைப்படுத்த வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
குவாரிகளை வந்து முறைப்படுத்தணும். ரெண்டாவது, இந்த மாதிரி அந்த குவாரிகளை அதை வெட்டி எடுக்கிற பொழுது என்ன முறைகளோ அந்த முறைகளை பின்பற்றி செய்யணும். அப்போ அதிகாரிகள் இதில் கவனமாக இருந்து கண்காணிச்சணும். அது குவாரிகள் வெடி விபத்து ஏற்பட்டு இறந்து போகிறது, அதே மாதிரி பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்படுகிற விபத்து அதில் தொடர்ந்து இறந்து போகிறது, இதிலெல்லாம் வந்து அதிகாரிகளுடைய கவனக்குறைவு அதிகமாக இருக்குது அல்லது பாரபட்சமாக இருக்குது. அதிகாரிகள் இதில் எல்லாம் ஒரு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு முறைகள் இருக்குது. ஒரு குவாரியை வந்து அதை வெட்டி எடுக்கிறது, அது எவ்வளோ ஆழத்துக்கு வெட்டுறது, எவ்வளோ அகலத்துக்கு வெட்டுறது, என்ன மாதிரி பயன்படுத்துனா ஒரு முறைகள் இருக்குது. அந்த முறைகளை பின்பற்றாதனால இப்படிப்பட்ட விபரீதங்கள் ஏற்படுகிறது. அந்த மாதிரியான விபரீதங்கள் ஏற்படாமல் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு அதிகாரிகள் பொறுப்பு. அரசு இதில் கவனமாக அதிகாரிகளுக்கு உரிய எச்சரிக்கையை செய்ய வேண்டும்.